அருட்பெரும் ஜோதி. சர்வமங்களமும் பெருகட்டும் எனது சகோதரிகள் அனைவருக்குமே. மாங்கல்யத்தை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் வரும் ஞாயிற்றுக்கிழமை மறவாமல் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான தாலி சரடு, தாலி கயிறை மாற்றக்கூடிய ஒரு சூட்சமத்தை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து அனைத்து சகோதரிகளும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு சகோதரிகளே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நல்லா இருக்கணும். ஒரு பெண்ணின், ஒரு கல்யாணமான பெண்ணின் ஒரு தெய்வீகமான அடையாளம், இந்த பிரபஞ்சத்தில் இருந்து தெய்வீக அருளை பெறுவதற்குரிய ஒரு அடையாளமே தாலி சரடு தான். அந்த தாலி சரடை எப்போ மாற்றணும்னு நிறைய கேள்விகள் இருக்கும். மாற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாதமும் மிக முக்கியமான விரதமும் வருகிறது. ஆமாங்க, மாசி சரடு பாசிப்படியும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதாவது மாசி மாதத்துல சரடை மாற்றி கட்டுறவங்களுக்கு பாசி படிகிற அளவுக்கு, பாசம் படிகிற அளவுக்கு அந்த குடும்பத்துல ஒற்றுமையும் செல்வ செழிப்பும் பெருகுமாமா. அதன்படி வரும் ஞாயிற்றுக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அன்றைய தினத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ள யார் ஒருவர் தாலி அணிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சரடு மாற்ற வேண்டும். எப்படி எளிய முறையில் பண்றதுன்னு சொல்றேன், கேட்டுக்கங்க. அன்னைக்கு எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு முகத்திலும் உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் மஞ்சள் தேய்ச்சி குளித்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் மஞ்சளில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சு உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு குலதெய்வ விளக்கு அப்படின்னு ஒரு விளக்கு, அன்று ஒரு விளக்கு ஏற்றி இது குலதெய்வத்திற்குன்னு ஏற்றி வைத்துக் கொள்ளணும். நீங்கள் ஆல்ரெடி மஞ்சள் கயிறு உள்ள தாலி போட்டிருப்பீங்களே, அந்த தாலியை முதல்ல கழட்டாமல் ஒரு புது சரடு எடுத்து மஞ்சள் தேய்ச்சி உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி முதல்ல அந்த சரடை கட்டிக்கணும். கட்டிட்டு இன்னொரு புது சரடு எடுத்து கழுத்தில் வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் அப்போ ஆல்ரெடி போட்டிருக்கீங்களா தாலி, அதை கட் பண்ணக்கூடாது, சிசரில் கட் பண்ணக்கூடாது. தாலியில் இருக்கக்கூடிய முடிச்சை மெதுவாக கழட்டி அதில் இருக்கக்கூடிய மணிகள் அல்லது நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களையும் எடுத்து அந்த புது கயிறில் கோர்த்துக்கிட்டே வரணும். முழுசாக கோர்த்து வந்ததுக்கப்புறம் அதைய உங்கள் கணவரை மனதில் நினச்சிக்கிட்டு, உங்களோட மாமனார் மாமியாரை மனதில் நினச்சிக்கிட்டு, உங்கள் முன்னோர்களை மனதில் நினச்சிக்கிட்டு, மகாலட்சுமியும் குலதெய்வத்தையும் மனதில் நினச்சிக்கிட்டு 3 முடிச்சு போடணும். அந்த 3 முடிச்சும் இடது பக்கத்தில் வர மாதிரி இருக்கணும். போட்டதுக்கப்புறம் பழைய கயிறை எடுத்து விடலாம். அதற்கப்புறம் உங்கள் பூஜை ரூமில் போயிட்டு மனதார நீங்கள் உங்களோட சாமி படத்துக்கு ஒரு வாழைப்பழத்தை வச்சு தேங்காயை உடைச்சு தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டு, இந்த நாளில் நான் இந்த மாங்கல்யத்தை சேஞ்ச் பண்ணியிருக்கேன், இந்த மாங்கல்ய மாற்றம் செஞ்சது என் குடும்பத்திலேயே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படணும், எனக்கும் என் கணவருக்கும் நல்ல ஒற்றுமை கிடைக்க வேண்டும், எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் எல்லா விதமான தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துகளும் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே, சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் 16 முறை சொல்லணும். அதற்கப்புறம் உங்களோட அரிசியில் ஒரு 5 அரிசி மூட்டை வச்சுருப்பீங்களா அல்லது அரிசி பாத்திரம் வச்சுருப்பீங்களா, அதில் ஒரு 5 ரூபா காசை வச்சுட்டு கொஞ்சோண்டு அரிசியை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வெளியே கிழக்கு திசையில் தூவி விட வேண்டும். அதற்கப்புறம் உங்கள் கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இனி எல்லாமே நமக்கு நல்லா நடக்கும், இனி எல்லாமே நமக்கு செல்வ செழிப்போட இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் கணவர் இதை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதோ ஒரு காணிக்கை ஒரு அமௌண்ட்டை கொடுத்து உங்களை பிளஸ் பண்ணணும். அல்லது வாய்ப்பு இருந்தால் தங்க நகையும் வாங்கி தர சொல்லுங்க. அன்றைய தினத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை தங்கம் வாங்குவது நல்லது. வரும் ஞாயிற்றுக்கிழமை கணவன் மனைவியும் குலதெய்வம் கோயில் போவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவனே தாலி சரடை கையில் கழுத்தில் கட்டி விடுறது அதை விட நல்லது. ஸோ இதை செய்து கொண்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கணவர்கிட்ட சொல்லி உச்சி நெற்றி பொட்டு தாலிக்குடியில் குங்குமத்தை வைத்துக் கொள்ளுங்கள். குருஜி நான் முழுசும் கோல்டாக போட்டிருக்கேன், நான் என்ன செய்யறதுங்கிற மைண்டு வாய்ஸும் கேட்குது. அவர்கள் அன்றைய தினத்தில் ஒரு சரடு உங்கள் கணவர்கிட்ட சொல்லி ஒரு சரடு மட்டும் கட்டிட்டு இதே வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ சுமங்கலியாக இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே வரும் ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யுங்க. கல்யாணத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் மனதார வேண்டிக்கங்க. அடுத்த ஆண்டு இதே நாளில் நாங்கள் புது தம்பதியாக இந்த மாங்கல்ய சரடை மாற்றுவோம் அப்படின்னு வேண்டிக்கங்க. வேண்டியது வேண்டியபடியே நடக்கட்டுன்னு நானும் பிரார்த்திக்கின்றேன். ஸோ இதை அனைவருமே செய்து வளமும் நலமும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? மங்களம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னையில் கல்பத்தரு என்கின்ற ஒரு சூட்சம பயிற்சியை நடத்த இருக்கின்றேன். அன்றைய தினம் மாலையிலேயே வந்து ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தையும் நடத்த இருக்கின்றேன். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு நம்மளோட பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். வரும் திங்கட்கிழமையிலிருந்து ஆரா செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கின்றேன். உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த 11 நாள் சர்டிஃபைடு வாட்ஸ்அப் பயிற்சியில் கலந்துக்கலாம். உங்களுக்கு சர்டிஃபிகேட்டோட இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்கும். இதில் சொல்லித்தரக்கூடிய டிப்ஸஸை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் உடம்புல மனசில் வரக்கூடிய சின்ன சின்ன வலிகளை எல்லாமே சரி செய்ய முடியும். ஒத்த தலைவலி சரி செய்கிறது, கண் வலி சரி செய்கிறது, உடம்பு வலி சரி செய்கிறது, இடுப்பு வலி சரி செய்கிறது, கால் வலி போன்ற பிரச்சனைகளை நீங்களே ஹீல் பண்ணி மருந்தில்லா மருத்துவத்தின் மூலமாக சரி செய்து கொள்ள முடியும். ஸோ இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்குமே இந்த சரடு மாற்றும் நிகழ்வின் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமையும் ஆனந்தமும் செல்வ செழிப்பும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.